வணக்கம். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், கொள்கை சூரியன் பேரறிஞர் அண்ணா, சமூக நீதி காவலர் முத்தமிழறிஞர் கலைஞர், திராவிட மாடல் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் போன்ற திராவிட தலைவர்களை போற்றும் விதமாக தமிழ்நாடு முழுக்க என் உயிரினும் மேலான என்ற பேச்சு போட்டியை நடத்தி சாதித்து காட்டியிருக்கிறார் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
தமிழ்நாடு முழுக்க என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில கலந்துக்க கிட்டத்தட்ட பதினேழாயிரம் இளைஞர்கள் விண்ணப்பிச்சிருந்தாங்க. அவர்களுடைய பேச்சுக்கள் நடுவர்களையே மலைக்க செய்தது. அதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான.
மனித உயிர் வாழ அத்தியாவசிய தேவைகளை வரிசைப்படுத்தினால் ஒவ்வொன்றிலும் தலைவர் கலைஞரின் தடம் இருக்கும்.
அனைத்து சாதியினர் அர்ச்சகராகும் திட்டம், எந்த விதமான ஆண் பெண் பேதம், திருநர் திருநம்பியர் முதற்கொண்டு தமிழ் ஓதுவார்கள் நியமிச்சது இந்த ஆட்சி தான்.
தமிழக அரசியல் களத்தில் தந்தை பெரியார் ஒரு கருத்தியல் திருப்புமுனை. அந்த கருத்தியல் களத்தில் பேரறிஞர் அண்ணா ஒரு போர் முனை. இந்த இரண்டிற்கும் விடிவெள்ளியாய் இருந்ததுதான் தலைவர் கலைஞர் அவர்களின் பேனாமுனை என்றால் அதில் எல்லளவும் கேள்விக்குறி இல்லை.
என்னுடைய தாயார் தூய்மை பணியாளர். ஒரு தூய்மை பணியாளர் என்னுடைய மகன் இன்றைக்கு மாநில கல்லூரியிலே படிக்கிறேன் என்று சொன்னால் அதுதான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற மாபெரும் இடஒதுக்கீடு.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு திமுக இளைஞரணி மற்றும் கலைஞர் செய்திகள் நடத்திய மாபெரும் பேச்சு போட்டி. சமூகத்துல பரவியிருந்த சாதிங்கிற அழிவு தீய சமத்துவங்கிற கோட்பாட்டால் அணைத்து சமூக நீதியை பரவ செய்தவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற திராவிட மாடலை கட்டமைத்த சமூக நீதி காவலர் கலைஞரை பற்றி பேச்சாளர்கள் என்ன பேசியிருந்தாங்கன்றதை இப்ப பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் பத்தொன்பது ஆண்டு காலம் முதலமைச்சராக ஆட்சி புரிந்த கலைஞர் அவர்கள் நவீன தமிழகத்தின் சிற்பி என கொண்டாடப்படுவது ஏன்? மனித உயிர் வாழ அத்தியாவசிய தேவைகளை வரிசைப்படுத்தினால் ஒவ்வொன்றிலும் தலைவர் கலைஞரின் தடம் இருக்கும். தண்ணீர், உணவு, உறைவிடம் என அனைத்து அத்தியாவசிய தேவைகளும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என பல பணிகள் புரிந்தவர் தலைவர் கலைஞர். குடிநீர் வசதி தந்தவர் தலைவர் கலைஞர். காவேரி நடுவர் மன்றம் அமைத்தவர் தலைவர் கலைஞர். ஒரு கிலோ அரிசி ஒரு ரூபாய் என்ற திட்டத்தின் மூலம் வீட்டு அட்டைக்கு இருபது கிலோ அரிசி வழங்கியவர் தலைவர் கலைஞர். பொது விநியோக சட்டம் மூலம் சமையல் எண்ணெய் மற்றும் வீட்டு பொருட்கள் அனைத்தையும் நியாய விலையில் கொடுத்தவர் தலைவர் கலைஞர். குடியிருப்பு சட்டம் கொண்டு வந்தது தலைவர் கலைஞர். மீனவர்களுக்கு இலவச வீடு திட்டம் கொண்டு வந்தது தலைவர் கலைஞர்.
தமிழ் மொழியை சற்று கவனியுங்கள். அன்பிற்கே இலக்கணமான அம்மாவை மெல்லின எழுத்துக்களாலும், கண்டிப்பிற்கே சொந்தக்காரரான அப்பாவை வல்லின எழுத்துக்களாலும் செய்து அவர்கள் குணத்தை மொழியாலே உணர்த்துகிறது தமிழ். அப்படிப்பட்ட தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வாங்கி தந்தது தலைவர் கலைஞர் என்றால் அது மிகையாகாது. இன்று இளைஞர்கள் இளைஞர் அணி என்று ஒன்று வைத்து அனைவரையும் இங்கு பேச வைக்கிறார்கள். இது போன்ற பல திட்டங்களை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர். இவர் சமத்துவம் என்பது பாலினத்திலோ இல்லை சாதியிலோ என்று அதை கூட பிரிக்காமல் சமத்துவம் என்பது பிரிவே இல்லாதது என்று கூறியவர். ஒருவன் அடி வாங்கிதான் திருந்த வேண்டும் என்றால் அவன் வள்ளுவனிடம் வாங்க வேண்டும் இரண்டடியை. அப்படிப்பட்ட வள்ளுவனுக்கு இன்றைய உலகமே, இன்றைய நவீன உலகமே அண்ணாந்து பார்க்கின்ற அளவுக்கு சிலை வைத்தவர் தலைவர் கலைஞர். தமிழர்களே தமிழர்களே, என்னை நீங்கள் கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன். அது மட்டுமா, என்னை நீங்கள் நெருப்பில் எறிந்தாலும் உங்கள் உணவை சமைப்பதற்கு எரியும் விறகாவேன். நீங்கள் என்னை பாறையின் மீது தூக்கி எறிந்தாலும் உணவுப் பொருளாவேன், உடைக்கப்பட்ட தேங்காயை போல் என்கிறார்.
சமூக நீதியினுடைய காவலர் கலைஞர் என்கிற ஒரு அற்புதமான தலைப்பு. இந்த ஒரு ஒரு கல்லை கலையாகவும் கடவுளாகவும் செதுக்குகிற ஒரு நபர் சிற்பி என்று சொன்னால், இந்த சமூகத்தை மிக சரியாகவும் முறையாகவும் செதுக்கிய ஒரு மாபெரும் சிற்பி நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதிலே பெண்களுக்காகவும் மாணவர்களுக்காகவும் அவர் எழுப்பிய குரல்கள், அவர் ஆற்றிய தொண்டுகள் ஏராளம். ஒருவன் பிறந்தான் இறந்தான் என்பது அல்ல வரலாறு. ஒருவன் பிறந்து அவன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை அவனுடைய வாழ்க்கையை இங்கே யாருக்கானதாக அர்ப்பணித்திருக்கிறார் என்பதுதான் வரலாறு. அந்த வகையிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த இந்தியாவே அவரை கண்டு வியக்கிற அளவிற்கு இந்த தமிழகத்திற்காக அவர் ஆற்றிய தொண்டுகள் தான் இன்றைக்கு என்னை அவரை பற்றிய வரலாறு பேச வைத்திருக்கிறது. உண்மையில் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நடுவர் அவர்களே. என்னுடைய தாயால் தூய்மை பணியாளர். ஒரு தூய்மை பணியாளர் என்னுடைய மகன் இன்றைக்கு மாநில கல்லூரியிலே படிக்கிறேன் என்று சொன்னால் அதுதான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற மாபெரும் இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீட்டிற்கு நான் கடமைப்பட்டாக வேண்டும். நீங்கள் சூரியனை பார்த்து ஒரு நாய் குலைத்தால் அந்த நாய்க்குத்தான் வாய் வலிக்கும் என்பது உங்களுக்கும் தெரியும். அதை கொண்டு போய் அவரிடத்திலே சொல்லுங்கள். மத்தியிலிருந்து சாக்கடையிலே அடித்து வரப்படக்கூடிய தாமரை ஒரு நாளும் தமிழ்நாட்டிலே மலராது, மலரவும் விடமாட்டோம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களினுடைய பேரன்களாகிய நாங்களெல்லாம் இருக்கிற வரை இந்த தமிழ்நாட்டிலே தாமரை மலரவே மலராது.
அந்த வகையிலே இன்றைக்கு ஊக்கத்தொகை எல்லாம் நான் வாங்கி பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். அந்த ஊக்கத்தொகை எனக்குத்தான் தெரியும் எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை. அதை பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என் தாயாருக்கு கொடுக்கிற ஆயிரம் ரூபாயும் நான் தான் பயன்படுத்துகிறேன். என்னுடைய மனதார சொல்கிறேன் நடுவர் அவர்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் தாயாருக்கு கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் எனக்கு தான் கொடுக்கிறாள். அந்த வகையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஊன்றிய விதைதான் இன்றைக்கு அந்த திட்டத்திற்கு வழிவகுத்திருக்கிறது. ஒரு பக்கத்தில் பார்த்தால் சாதி ரீதியாக பிளவுபட்டு கிடந்த இந்த சமூகத்தை எல்லோரும் ஒன்றாக வாழ வேண்டும். சாதி ரீதியாக நீ ஏன் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறாய், அண்ணன் தம்பியாக வாழ் என்று தந்தை பெரியாருக்கு அடுத்து அறிஞர் அண்ணாவிற்கு அடுத்ததாக தந்தை பெரியாரினுடைய கனவு பெரியார் நினைவு சமத்துவபுரத்தை இங்கே நிலைநாட்டி இங்கே எல்லா சாதிக்காரர்களும் ஒன்றிணைய வேண்டும் என்று அவர்களை ஒன்றிணைத்த பெருமை என்னுடைய தலைவர் சாணக்கிய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களைத்தான் சாரும். அதை நாம் என்னாலும் மறக்கலாக கூடாது என்று சொல்லுகிறேன். என்னுடைய நண்பன் வீட்டிற்கு நான் செல்கிறேன். அவனுடைய வீட்டிலே கட்டிலில் நான் அமர்கிறேன். அவனுடைய தாத்தா உன் வீட்டில் இதை சொல்லிக் கொடுக்கவில்லையா என்று சொல்கிறார். என் கட்டிலில் நீ எப்படி அமரலாம், அவர் உயர் சாதியினர் என்று சொல்லிக் கொள்பவர். அவர் சொல்கிறார், நான் அந்த இடத்தை விட்டு உடனடியாக வெளியேறி எனது வீட்டிற்கு வந்துவிட்டேன். அவனுடைய பாதை என்பது என் வீட்டை கடந்துதான் போக வேண்டும். அந்த பாதையில் இருந்த திண்ணையிலே நான் உட்கார்ந்து கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தேன். அவர் இடத்தில் தான் நான் உட்காரக்கூடாது என்று சொன்னார். ஆனால் என் வீட்டு வழியாகத்தான் அவர் நடந்து போக வேண்டும். அவர் என்னை பார்த்த பின்புதான் போக வேண்டும் என்கின்ற அந்த வழியை உணர்ந்த நான் அந்த திண்ணையிலே அமர்ந்து கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்திருந்தேன். அவர் என்னை பார்த்து மேலும் கீழுமாக பார்த்து சென்றார். அவர்களுக்கு புரிந்திருக்கும், இந்த வணக்கமிடுவது உன் கட்டிலில் அமரக்கூடாது, உன் முன் நின்று பேசக்கூடாது, கை கட்டித்தான் நிற்க வேண்டும் என்பதெல்லாம் என்னுடைய சாணக்கிய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறப்பிற்கு முன்பு, இது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களினுடைய பிறப்பிற்கு பின்பு என்பதை அவருக்கு கற்பித்திருக்கிறேன் நடுவர் அவர்களே. எனவே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆற்றி இருக்கக்கூடிய தொண்டுகள் என்பது ஏராளம். அந்த தொண்டுகளுக்கு நாம் என்றென்றும் கடமைப்பட்டிருக்க வேண்டும். யார் எதை சொன்னாலும் சரி, யார் எத்துணை வதந்திகளை பரப்பினாலும் சரி, செய்பவர்களுக்குத்தான் தெரியும் செய்வது என்ன செயல் என்று. வாயால் நாய் போல் உளறிக் கொண்டிருப்பவர்களுக்கு ஒருபோதும் தெரியாது. எனவே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களினுடைய புகழை தமிழ்நாடு மட்டுமல்ல உலகெங்கிலும் பரப்ப இந்த இளைஞர்கள் ஒன்று கூடுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சட்டநாதன் குழுவை அமைச்சு சமத்துவத்தை போற்றினவர். மண்டல் கமிஷன் அறிக்கை அமுல்படுத்திய முன்னாள் பிரதமர் வி பி சிங் அவர்களை கொண்டாடியவர் கலைஞர்.
தன் வாழ்நாள் முழுவதும் தமிழ்நாட்டுல சமூக நீதி சமத்துவத்தை நிலைநாட்ட பாடுபட்ட சமூக நீதி காவலர் கலைஞரை பற்றி இளைஞர்கள் என்னெல்லாம் பேசியிருந்தாங்கன்றதை இப்ப பார்க்கலாம்.
நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு கலைஞரின் தொலைநோக்கு பார்வை. தமிழக அரசியல் வரலாற்றை தன்னுடைய தொலைநோக்கு பார்வையின் மூலம் அழியாத ஓர் இடத்தை பிடித்தவர் டாக்டர் கலைஞர். தன்னுடைய பேராற்றலினாலும் பெரும் பணிகளினாலும் அயராத உழைப்பினாலும் ஆற்றல் மிக்க உருவாக்கங்களினாலும் தனக்கான தனியானதொரு முத்திரை பதித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அண்ணா மறைந்ததற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தை காக்கும் பெரும் சுமை கலைஞர் அவர்களுக்கு நாற்பத்தி ஐந்து வயதிலேயே ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து கலைஞர் அவர்கள் சுமார் ஐம்பது ஆண்டுகள் கட்சியின் தலைவராகவும் அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள் சட்டமன்ற பணியிலும் ஐந்து முறை முதலமைச்சராகவும் பதிமூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் தொடர்ந்து சாதனை படைத்தார். அத்தோடு நாடகம், சின்னத்திரை, அரசியல் களம், திரைப்படம் என அவர் எழுத்துத் துறையிலும் இவரது பணி குறிப்பிடத்தக்கது. மேலும் பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு திட்டம், கலை கல்வியை வளர்க்கும் நோக்கில் அவர் பல்வேறு நலத்திட்டங்களை மேற்கொண்டார். அதன் மூலம் அவருடைய சாதனைகள் எடுத்துக்காட்டாகும். பெண்கள் தமிழ்நாட்டின் முன்னேற்றம் என உணர்ந்த கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்றங்களில் பெண்களுக்கான முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடுகளை அறிமுகம் செய்தார். பெண்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற தொலைநோக்குடன் எட்டாம் வகுப்பு வரை கற்கும் ஏழை பெண்களுக்கு இலவச திருமண நிதியுதவி திட்டத்தை அறிமுகம் செய்தார். அது மட்டுமல்ல, காவல்துறையில் இணைவதற்கான வழிவகையும் செய்தார்.
நான் இன்று பேச போகின்ற மனிதர் ஒரு ஓய்வறியா போராளி, தன்னிகரற்ற தலைவர், பார் போற்றும் படைப்பாளி. ஆம், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பற்றியும் அவரது தொலைநோக்கு பார்வையை பற்றியும் இன்று நான் பேச வந்துள்ளேன். எட்டாம் வகுப்பு வரை படித்த பெண்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் திருமண உதவித்தொகை வழங்கும் செயல் திட்டத்தை அவர் தமிழ்நாட்டில் அமல்படுத்திய போது கலைஞர் ஐயாவிடம் சிலர் கேள்விகளை எழுப்பினர். ஐயா, பெண்களானவர்கள் எட்டாம் வகுப்பு வரை படித்தால் மட்டும் போதுமா என்று. அதற்கு அவர் அளித்த பதில்தான் அவரின் தொலைநோக்கு பார்வையை விளக்குவதற்கான சிறந்த உதாரணமாகும். அவர் என்ன பதில் அளித்தார் தெரியுமா? எட்டாம் வகுப்பு வரை படித்த ஒரு பெண்ணால் தனக்கு என்ன தேவை என்பதை தானாகவே முடிவெடுக்க இயலும். அதனால் எட்டாம் வகுப்பு வரை படித்த பெண்களுக்கு இந்த உதவித்தொகையை அளிப்பதன் மூலம் அவர்கள் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு படிப்பதற்கு தானே சிந்தித்து முடிவெடுப்பார்கள். எட்டாம் வகுப்பு என்பது வயதை வைத்து மட்டும் நிர்ணயிக்கப்பட்டது என்று கலைஞர் ஐயா அவர்களுக்கு பதிலளித்தார். மேலும் பெண்கள் இன்று அரசியல் அதிகாரமுடையவர்களாகவும் காவல் நிலையங்களில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் காவல் பணியில் ஈடுபடுவதற்காக உறுதுணையாக நின்றவரும் முத்தமிழறிஞர் கலைஞர் என்றால் அது மிகையாகாது.
வருங்காலத்துல வளர்ந்த தமிழ்நாட்டை உருவாக்கணுங்கிற தொலைநோக்கு பார்வையோட பல எண்ணற்ற வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தாரு கலைஞர் அவர்கள். மிக முக்கியமா டைட்டில் பார்க் அமைத்து வீடுகள் தோறும் பொறியாளர்கள் உருவாக்க காரணமாக அமைந்தவர் அவர்தான்.
ஆமா, வீடுதோறும் பொறியாளர்களை உருவாக்குனது மட்டும் இல்லாம அவங்களுக்கு லட்சங்கள்ல சம்பளம், வசதியான வாழ்க்கைன்னு லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி இருக்காரு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவருடைய இந்த தொலைநோக்கு பார்வையை பத்தி பேச்சாளர்கள் பேசியிருந்ததை இப்ப பார்க்கலாம்.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி. தனக்கு முன்பும் பின்பும் தனக்கு முன்பும் பின்பும் யாரும் படைக்காத சாதனைகளை படைத்துவிட்டு இன்று அமைதியாக ஓய்வு எடுத்துக் கொண்டிருப்பவர். இந்திய ஒன்றியத்தில் தனித்துவமிக்க மாநிலமாக தமிழ்நாட்டை வடிவமைத்த சிற்பிகளுள் ஒருவர். இந்தியாவில் மிக இளம் வயதில் முதல்வரானவர். பொது வாழ்வில் எண்பது ஆண்டுகள், சட்டமன்றத்தில் அறுபது ஆண்டுகள், திரைத்துறையில் அறுபது ஆண்டுகள், திமுக தலைவராக ஐம்பது ஆண்டுகள் என வாழ்ந்து காட்டிய சரித்திர நாயகர். தமிழ் தாயின் தலைமகன், பெரியாரின் போர்ப்படை தளபதி, அண்ணாவின் தம்பி, சாமானிய மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம், சமூக நீதி, மாநில உரிமை, மொழி உரிமை தொடர்பான சிந்தனையாளர், இந்தியாவின் தமிழ்நாட்டின் மிக முக்கிய தலைவர், எழுத்தாளர், பேச்சாளர், வசனகர்த்தா, கவிஞர் என பன்முக திறமைகளை கொண்ட தோஞ்சின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்னும் வள்ளுவனின் வாக்கு கிணங்க வாழ்ந்து காட்டிய நவீன தமிழ்நாட்டின் சிற்பிதான் டாக்டர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். காமராஜர் ஆட்சி காலத்தில் இருந்து கோரிக்கை அளவிலேயே இருந்த சேலம் உருக்காலை திட்டத்தை நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தை சேர்க்காவிட்டால் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஐந்தாண்டு திட்டத்தை புறக்கணிக்கும் என்றார் முதலமைச்சர் கருணா கலைஞர் அவர்கள். அந்த அரசியல் அழுத்தமே சேலம் உருக்காலை திட்டம் தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு மிக முக்கிய காரணமாயிற்று. தென்னிந்தியாவிலேயே முதல் முதலாக விவசாய கல்லூரி அமைத்தது, ஆசியாவிலேயே முதல் முதலாக கால்நடை மருத்துவ அறிவியல் கல்வி பல்கலைக்கழகம் உருவாக்கியது, பம்பு செட் வைத்திருக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் இலவச மின்சாரம் வழங்கியது என பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
அன்பர்களே, நான் பேசவிருக்கும் தலைப்பானது அரசியல் சார்ந்ததோ கொள்கை சார்ந்ததோ அல்ல. இது தமிழகத்தின் முன்னேற்றத்தை சார்ந்தது. ஏனென்றால் இதில் இவரை ஆதரிப்பவர்களும் சரி, இவரை தீவிரமாக எதிர்ப்பவர்களும் சரி, ஏன் அரசியல் வேண்டாம் என்று ஒதுங்கி இருப்பவர்களும் சரி அடங்குவார்கள். ஆம், தமிழகம் என்ற ஒரு கல்லை செதுக்கிய சிற்பியான முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றி நான் இங்கு பேச வந்துள்ளேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தொழில்துறை மேம்பாட்டிற்காக சிப்காட் வளாகங்கள் உருவாக்கப்பட்டன. இவரை ஆதரிப்பவர்களும் சரி, இவரை தீவிரமாக எதிர்ப்பவர்களும் சரி, ஏன் அரசியல் வேண்டாம் என்று ஒதுங்கி இருப்பவர்களும் சரி, இன்று தொழில்துறை நிறுவனங்களில் கணினி முன்பு உட்கார்ந்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு விதை போட்டது இவர்தான் நண்பர்களே.
இந்தியாவிலே முதல் முதலாக கோவையில் வேளாண் பல்கலைக்கழகம், பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கென தனி அமைச்சரவை, நில உச்சவரம்பு சட்டம், உயர்கல்வி வரை மாணவர்களுக்கு இலவச கல்வி போன்ற பல சிறப்பு திட்டங்களை முன்னெடுத்து தனது ஆட்சி காலத்தை மேன்மையாக்கிய தலைவர் ஆவார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இது போன்ற இன்னும் பல சிறப்பு திட்டங்களை முன்னெடுத்து இன்னும் ஐம்பது ஆண்டு காலக்கு காலங்களுக்கு அச்சிறப்பு திட்டங்கள் மக்களுக்கு நன்மை பயக்க வேண்டும் என தொலைநோக்கு பார்வையோடு ஆட்சியை நடத்தியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். நண்பர்களே.
பன்னாட்டு நிறுவனங்களை தமிழ்நாட்டுல கால் பதிக்க செய்து தமிழ்நாட்டோட பொருளாதாரத்தை வானுயர உயர்த்தியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்.
ஆமா, குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை ஒவ்வொருக்குமான தனித்தனி திட்டங்களை தீட்டி இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமா செதுக்கியிருக்காரு நம்முடைய திராவிட மாடல் நாயகர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அவருடைய சாதனைகளை பற்றி இன்றைய தலைமுறை பேச்சாளர்கள் அசத்தலா பேசியிருந்தாங்க. அதை இப்போ பார்க்கலாம்.
சாதாரணமாக ஒரு கட்சி ஆட்சியிலேருந்து அம அப்புறப்படுத்திட்டு இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு செயலை முதல் முறையாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் உட்கார போறாரு. அத்தனை வருஷம் ஓடி அவர் அந்த அந்த முதலமைச்சர் அங்கே உட்காரும் போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னு சொல்லிட்டு தலையை நிமிர்ந்து பார்த்ததே மிகப்பெரிய செயலாக நான் பார்க்குறேன். அதற்கு அடுத்தது கொரோனாவில் வந்து நாலாயிரம் கொடுத்தது, காய்கறி கடைகளை எல்லா பக்கமும் விநியோகம் பண்ணது, மக்களை ஈஸியாக வந்து டைமை ரெகுலேட் பண்ணது, நேரங்களை கரெக்டாக அறிவிச்சது, போன ஆட்சியில் அறிவிக்காததை கரெக்டாக அறிவித்து நேரங்களை இது பண்ணது, தடுப்பூசியை இயக்கமாகவே கொண்டு போனது, எல்லா பக்கமும் சின்னவர் எங்கள் தொகுதிக்கே வந்து நேரடியாக ஊசியெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. இதெல்லாம் மட்டும் பண்ணாமல் இது எல்லாமே முடிச்சார். முடிச்சுட்டு சும்மா இருந்தாரா? இல்லை, உடனடியாக அறிவிக்கிறாரு. ஆட்சிக்கு வந்தோடனே அறிவிச்சதை அப்படியே செயல்முறைக்கு கொண்டு வராரு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை அண்ணா பிறந்த நாள் அறிவிக்கிறாரு. ஆயிரம் ரூபாய் திட்டம் நேரடியாக வங்கி கணக்கே போடுறாங்க. ஏழாயிரம் கோடி அதுக்காக நிதி ஒதுக்கீடு செய்து அந்த நிதியை வந்து நேரடியாக மக்களுக்கு, அதாவது பெண்கள் தான் குடும்ப தலைவர்கள்ங்கிறத நிரூபிக்கிறதுக்கான ஒரு திட்டம். வங்கி கணக்குலேயே உன் வங்கி கணக்கில் நான் செலுத்திடுவேன், நீ போய் நேரடியாக எடுத்துக்கலாம், யாருடைய யாருடைய உதவியும் தேவையில்லை, எந்த ஹெல்ப்பும் இல்லாமல் நேரடியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கான ஒரு எலிஜிபிலிட்டியை ஒரு ஒரு அப்ரோச்சை கண் கொண்டு வந்தது தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் தான். அதுக்கு அடுத்தது அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகும் திட்டம்னு கொண்டு வராரு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகும் திட்டம், எந்த விதமான ஆண் பெண் பேதம், திருநர் திருநம்பியர் முதற்கொண்டு தமிழ் ஓதுவார்கள் நியமிச்சது இந்த ஆட்சி தான். திராவிட மாடல் ஆட்சி தான் தமிழ் ஓதுவார்களை நியமிச்சது. பட்டாச்சாரியர்கள் மற்றும் அர்ச்சகர்கள் அனைவருக்கும் ஊக்கத்தொகை, ஊக்கத்தொகையை விரிவாக்கம் படுத்தினது, கோயில்களை புனரமைச்சது, சிலைகளை கடத்தின சிலைகளை மீட்டு கொண்டு வந்தது, எத்தனை ஆயிரம் கோடி நிலங்களை மீட்டது திராவிட மாடல் ஆட்சி தான். இந்த ஆட்சியை தான் இந்து மத விரோதின்னு சொல்றாங்க. இந்த ஆட்சி என்றைக்கும் இந்து மதத்துக்கு விரோதி இல்லை, எல்லாரும் ஒன்றா தான் உட்காந்துருக்கோம். அதற்கு காரணம் இந்த ஆட்சி, திராவிட மாடல் நாயகர், மதவாதம் உள்ள வராமல் இருக்கிறதுக்கு காரணம் தமிழ்நாடு முதலமைச்சர். அதுக்கு அடுத்தது திட்டம் கொண்டு வந்தார், முதலமைச்சரின் காலை காலை உணவு திட்டம். ஒரு திட்டம் எனக்கு இப்போ இமிடியேட்டாக வந்து எனக்கு ஒரு திட்டம் வந்து பயனளிக்குது அப்படின்னு சில திட்டங்கள் இருக்கும். பல ஆண்டுகள் கழித்து பலன் பயனளிக்க போகிற திட்டம் காலை உணவு திட்டம். அது என்னப்பா சின்ன பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடுறீங்க, பெருசாக ஒன்றும் அதில் கிடைக்க போகிறது இல்லைன்னு. ஐந்து வேளை சாப்பாடு, இந்த சாப்பாடை சாப்பிட்டவங்க எத்தனையோ பேர் காமராஜர் காலத்தில் சாப்பிட்டு இன்னைக்கு நான் வக்கீலாக இருக்கேன், டாக்டராக இருக்கேன், மருத்துவராக இருக்கேன், பல பல துறைகளில் வேலை பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. நாளைக்கு இதே மாதிரி இந்த குழந்தைகள் நாளைக்கு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் நான் வந்து சாப்பிட்டேன், நான் வந்து பசியாறினேன், பெற்றோர்களோட மனச்சோர்வை போக்கி மகிழ்ச்சியை கொடுத்த ஆட்சி முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்து இருக்கிற ஆட்சி இந்த ஆட்சி. இது மட்டும் இல்லைங்க, சாதாரணமாக சொல்லலாம், நம்ம பஸ்ஸில் ஏறி நாங்கள் போயிடுவோம், எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டு லேடிஸ் சீட்டுன்னு சொல்லுவோம். கலைஞர் மகளிர் விடியல் பயணம் ஒரு திட்டம் கொண்டு வர்றாரு. அந்த திட்டத்து மூலமாக நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நீ நேராக வண்டி ஏறி போ, மக்களை சந்தி, வேலைக்கு போன்னு சொல்லி பெண் அடிமை ஒழிப்பு ஒரு ஒரு திட்டமாக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் கலைஞர் மகளிர் விடி விடியல் பயணம். அந்த திட்டத்தை நான் ரொம்பவே பெருசாக பார்த்தேன். ஏன்னா ஆட்சிக்கு வந்து அடுத்த நாளே கலைஞர் விடியல் பயணம்னு சொல்லி எல்லா இடத்துலையும் ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க.
இந்தி திணிப்புக்கு எதிராக இருமொழி கொள்கை சட்டத்தை தமிழ்நாட்டுல கொண்டு வந்தாரு அண்ணா. அதே மாதிரி தான் ஆட்சியில இருந்த போதிலும் எதிர்கட்சியா இருந்த போதிலும் உணர்வெழுச்சியோட தமிழ் மொழியை காக்க போராடினாரு கலைஞர்.
அவர் வழியில் வந்த நம் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மொழியை காக்கும் அரணாகவும் நின்று கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட மாமனிதர்களுடைய ஹிந்திக்கு எதிரான போராட்டங்களை பற்றி பேச்சாளர்கள் அனல் பறக்க பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். இன்னொரு மொழிப்போரை எங்கள் மீது திணித்து விடாதீர்கள், எங்கள் தாய்மொழி என்கின்ற நெருப்பை உரசி பார்க்காதீர்கள் என ஒன்றிய அரசிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தார். அந்த எச்சரிக்கையின் வீரியம் எத்தகையது என்பதை உணர்த்துவதற்காக திமுக இளைஞர் அணியும் மாணவர் அணியும் இணைந்து இந்திய எதிர்ப்புக்கு எதிராக ஒரு அடையாள போராட்டத்தையே நடத்தி முடித்தது. இந்திக்கு எதிரான போராட்டம் தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னை மாகாண முதலமைச்சராக இருந்த ஓமந்தூரார் பிறப்பித்த உத்தரவு மீண்டும் இந்தி திணிப்பிற்கு எதிரான அதிர்வலைகளை ஒலிக்கச் செய்தது. ராணுவமே களமிறங்கிய மொழிப்போர் ஒன்று உண்டென்றால் அது தமிழகத்தில் மட்டும்தான் நடந்தது. திமுகவிற்கு தலைஞர் கலைஞர் அவர்கள் பொறுப்பேற்றார். ஒன்றிய அரசு எப்பொழுதெல்லாம் இந்தியை திணிக்க முயல்கிறதோ அப்பொழுதெல்லாம் அவர் தனது பேனாவின் மூலம் தடுத்து நிறுத்தினார். திமுக ஒரு தேசிய கட்சி அல்ல, அது ஒரு மாநில கட்சி. திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய நாள் தொட்டு அது தன்னை ஒரு தேசிய கட்சி என்று அறிவிக்காவிட்டாலும் கூட மாநில கட்சி என்று சுருக்கிக் கொள்ளாமல் இந்தி திணிப்பிற்கு எதிரான போராட்டத்தில் அனைத்து மாநிலங்களுக்கும் முன்னுதாரணமாக இருந்து வருகிறது. பெரியார் கூறினார், இந்தி திணிப்பு மட்டுமல்ல, அது ஒரு அடக்குமுறை என்றார். தமிழ்நாடு தமிழருக்கே என்று கூக்குரலிட்டார். தலைவர் கலைஞர் அவர்களையும் அண்ணா அவர்களையும் நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், மொழியை முன்னிறுத்தி இனத்தை மீட்பது, இனத்தை முன்னிறுத்தி மொழியை காப்பது. தமிழக அரசியல் களத்தில் தந்தை பெரியார் ஒரு கருத்தியல் திருப்புமுனை, அந்த கருத்தியல் களத்தில் பேரறிஞர் அண்ணா ஒரு போர் முனை. இந்த இரண்டிற்கும் விடிவள்ளியாய் இருந்ததுதான் தலைவர் கலைஞர் அவர்களின் பேனாமுனை என்றால் அதில் எல்லளவும் கேள்வி கேள்விக்குறி இல்லை. பிள்ளை பிறந்தேன் யாருக்காக, பெற்ற தமிழ் மொழி போருக்காக என தமிழக மக்கள் அனைவரும் இந்தி எதிர்த்து போராடி கொண்டிருந்த நேரம் அது. தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழுக்காக தண்டவாளத்தில் தலை வைத்த நேரம் அது. அப்பொழுது அங்கிருந்த பெண் ஒருவருக்கு கருசிதைவு ஏற்பட்டு விட்டது. இதனை பற்றி கலைஞர் அவர்கள் கூறுகையில், மொழி சிதைவு ஏற்படக்கூடாது என்பதற்காக கருசிதைவை தாங்கிய இனம் உண்டு என்றால் அது நம் தமிழினமாகத்தான் இருக்க முடியும் என்று கூறினார். இந்தி திணிப்பு என்பது கலைஞர் அவர்கள் நீட்டி பிடித்த நெருப்பு, நெருப்பை அணைய விடாதீர்கள். நாடாளுமன்ற விவாதத்தில் இந்தியை தேசிய மொழியாக்குவது குறித்த கூட்டத்தில் அண்ணா அவர்கள் கூறினார், என்ன கூறினார் தெரியுமா? உலகத்தோடு உரையாட ஆங்கிலம் இருக்கிறது, இந்தியாவிற்குள் மட்டும் உரையாட தமிழர்கள் ஏன் இந்தியை கற்க வேண்டும்? பெரிய நாய் செல்ல பெரிய கதவும், சிறிய நாய் செல்ல சிறிய கதவும் தேவையா? பெரிய நாய் செல்லும் கதவின் வழியே சிறிய நாயும் செல்லட்டும் என்றார். ஒரு நாடு எதை இழப்பினும் பெற முடியும், ஆனால் மொழியை இழப்பின் பெரிதலருது என்றார் இலகுவனார். சீர்மிகுந்த நாட்டிலே இந்தி எதற்கு? ஊர்கள் தோறும் படை இந்தி ஓட்டம் எதற்கு? வளமுளம் தலைமுறையை அழித்து கட்டவா? கரும்பிருக்க கனி இருக்க வேம்பதற்கு? கன்னி தமிழ் இருக்க இந்தி கழுதை எதற்கு?
இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். எங்கள் தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் கள்ளக்குடியில் தண்டவாளத்தில் தலை வைத்துக் கொண்டு என் தலை துண்டானாலும் சரி, என் உயிர் தமிழுக்காக போகட்டும், இந்தி மொழி இந்தி மொழியை எதிர்ப்பேன் என்று பேசினார். எங்கள் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் பாராளுமன்றத்தில் நாட்டினுடைய பிரதமர் நேருவை இந்தி தேசிய மொழி இல்லை, தமிழுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும், ஒவ்வொரு மாநிலத்தினுடைய தாய்மொழிக்கும் முக்கியத்துவம் தர வேண்டும் என்று பேசினார். எங்கள் தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழங்கினார். மொழி போரில் தாளமுத்தும் நடராசனும் மடிந்து போனார்கள். இது எல்லாம் வரலாறு. நம் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தமிழக பாடநூலில் என்ன இருந்தது? கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்ற பன்னிரெண்டாம் வகுப்பினுடைய ஆங்கில வகுப்பில் தமிழ் மொழியை பற்றிய ஒரு பாடத்தில் சமஸ்கிருதம் தான் பழமையான மொழி என்று இருந்தது. ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகு அந்த மா அந்த பாடமே இப்போது புத்தகத்தில் இல்லை. இதுதான் திமுக அரசினுடைய வெற்றி என்பது. தேசிய கல்விக் கொள்கை என்று ஒன்று கொண்டு வந்திருக்கிறார்கள். ஓநாய் மாறுவேடத்தில் ஆட்டுக்கூட்டத்திற்குள் நுழையும் அல்லவா? இது திராவிட மண் அல்லவா? நம் திராவிடம் பேசுபவர்கள் அல்லவா? திராவிடத்தை கற்றுக் கொடுப்பவர்கள் என்ப என்பதற்காக இந்தி திணிப்பு குலக்கல்வி திட்டம் என்று அவர்கள் கொண்டு வரவில்லை. தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பது என்ற பெயரில் டிராப்ட், அதாவது வரைவு ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். இவர்கள் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பல மாநிலங்கள் இருக்கிறது. ஆனா அவங்க எத்தனை மொழியில இது கொடுத்திருக்காங்க மொழிபெயர்ப்பு? ஆங்கிலத்திலையும் இந்திலையும். அப்ப மற்ற மொழியில இருக்கிறவங்க எப்படி அதை படிச்சு புரிஞ்சுப்பாங்க? எப்படி அதை எதிர்ப்பாங்க? எப்படி அதை பற்றி கருத்து தெரிவிப்பாங்க? ஆனா நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இந்தியாவிலே முதல் மாநிலமாக சட்டமன்றத்தில் தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை ஏற்படுத்தியது நமது திமுக அரசு என்பதிலே ஒவ்வொருத்தரும் நம் பெருமை கொள்ள வேண்டும் என்பதை நான் மீண்டும் மீண்டுமாக சொல்லி சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
கட்டமைப்புல சிறந்த தமிழ்நாட்டை, கல்வியில சிறந்த தமிழ்நாட்டை உருவாக்குன திராவிட தலைவர்களை பத்தி பேச்சாளர்கள் உணர்வெழுச்சி மிக்க பேசினாங்க.
மீண்டும் அடுத்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.